ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. நினைத்த உடனே வருகின்ற வல்லமை ஆசான் ராமலிங்க சாமிகளை கொண்டு மாணிக்க வாசனை உண்டு. படிக்கிறோம், ஐயா என்ன ஐயா நீ நாங்கள் மனசுக்கு சோர்வாக இருக்குன்னு சொல்கிறோம், பிரச்சனை சொல்கிறோம், அவர்கிட்ட அன்றாட பிரச்சனை சொல்கிறோம், ஒவ்வொன்றாக சொல்லுவோம். குறைகள் என்ன? மனசை விரிவுபடுத்தக்கூடாது அல்லவா? குறைகளை மட்டும்தான் சொல்ல வேண்டும். அது வேணும் இது வேணும், எதை வேணும் எனக்கு ஒன்று தெரியுமில்ல, எனக்கு எது எது வேண்டும் நீ தான் எனக்கு முடிச்சு தர வேண்டும். இப்போதைக்கு பிரச்சனை தீரணும். திரும்ப இப்போ எனக்கு பையன் இப்போ பொண்ணுக்கு வயசாகிடுச்சு, அல்லது எனக்கு அது சொல்லலாம், பையன் சிறு வயசு பையனாக இருந்தால் வயசு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசாச்சு, ஒரு தகுதியுள்ள பெண்ணாக வேணும்னு கேட்கலாம். அது திருமணம் ஆகிற பொண்ணாக இருந்தாலும் தகுதியில் கணவன் அமைன்னு கேட்குறோம். இது அவர் ஒரு குறையை கேட்குறோம். இதெல்லாம் இதெல்லாம் விட இதெல்லாம் கேட்டு வரலாம். இந்த குறை தீர்ந்தானவே அன்றாட பிரச்சனை தீரணும். மனசுக்குள்ளே சுமை இருக்கக்கூடாது. ஐயோ அது இருக்குது இது இருக்குது, கடன் சுமை இருக்குது, பையன் இப்படி வெளியே போயிட்டு வரான், என்ன நடக்குமோ, என்ன செய்ய என்ன செஞ்சுட்டு வரானோ, இன்னைக்கு போலீஸ் வருமோ வீட்டுக்கு, பையனால் இப்போ என்ன பிரச்சனை வருமோன்னு ஏக்கம், ஐயோ அவன் கடன்காரன் வந்து என்ன செய்வானோ, இன்னைக்கு நான் பிரச்சனை பண்ணுவானேன்னு இருக்கேன். இப்போ மனைவிக்கு நோய் வந்துடுச்சே, பிரச்சனை வந்துடுச்சே, நம்ம கையில் காசு இல்லையே, இப்படி இது பல பிரச்சனைகள். இப்படி குறைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு முத மன அமைதி வேண்டும். மன அமைதி இல்லாமல் பூஜை செய்ய முடியாது. சரி, பூஜை செய்வதற்கு அமைதி வேண்டும். அது யார் அருள் வேணும்னா பெரிய ஒரு ஆசி இருக்கணும் அல்லவா? பெரிய ஒரு ஆசி இருந்தால் தான் மன அமைதி இருக்கும். மன அமைதி இருந்தால் தான் பூஜை செய்ய முடியும். பூஜை செய்ய செய்ய தான் பக்தி எது அருள் அருள் பலன் உண்டாகும். அருள் பலன் உண்டாகிறதுக்கு நாம் எல்லாம் கூடி ஒவ்வொரு நாளும் முடிந்த அளவுக்கு திருக்குறள், அருள்பா, திருவாசகம், தாயுமான சாமிகள் ரொம்ப லேசாக படிப்பதற்கு ரொம்ப லேசான நூல் அருள்பா. மற்றவங்களும் ரொம்ப கடினமாக இருக்கும். ரொம்ப எல்லோரும் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ராமலிங்க சாமிகள் பாடியிருக்கிறார் எளிய நடையில். ஆனால் விஷயார்த்தம் உள்ள நூல் அது.